எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தருக தீர்க்க தரிசன வார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நாலு. First Corinthians chapter nine verse twenty four. பந்தயசாலையில் ஓடுகிற எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பிரயாசப்பட்டு பிரயாசத்தின் பலனை காணக்கூடாதபடிக்கு, உங்களுக்கு தோல்வி வராதபடிக்கு கர்த்தர் வெற்றி பெற கிருபை தருவாராக. பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். ஆண்டவருக்காக பரிசுத்த வாழ்க்கையிலே ஓடினால் பந்தயசாலையிலே லக்கை நோக்கி ஓடுகிறவன், தேவன் வைத்த நியமித்த ஓட்டத்தில் ஓடுகிறவன் விசுவாசத்தோடு ஓடுவான், பரிசுத்தத்தோடு ஓடுவான், பொறுமையோடு ஓடுவான், தாழ்மையோடு ஓடுவான், தேவ அன்போடு ஓடுவான், கர்த்தரையே சார்ந்து ஓடுவான், கர்த்தரையே பார்த்து ஓடுவான், தரிசனத்தை நோக்கி ஓடுவான், தேவ திட்டத்தை நோக்கி ஓடுவான். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். பந்தய சாலையில் தான் ஓடுகிறாயா? தேவன் வைத்த லக்கை நோக்கி தான் ஓடுகிறாயா? பிசாசு அடிக்கடி திசை திருப்பி கொண்டிருக்கிறானா? விழுந்து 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 ஓடுகிற வாழ்க்கையில் இருக்கிறீர்களா? தடுக்கி தடுக்கி விழுகிற வாழ்க்கையில இருக்கிறீர்களா? குந்தி குந்தி நடக்கிற வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிறீர்களா? அண்ணா, என்னால் ஜெயமாய் நிற்க முடியவில்லை, பரிசுத்தமாய் ஓட முடியவில்லை, உண்மையாய் ஓட முடியவில்லை என்று புலம்புகிறீர்களா? என் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை தரும்படிக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். பொறுமையோட ஓடுகிற பிள்ளையே, பொறுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். யோபின் பொறுமை அறிந்திருக்கிறாய் அல்லவா? அந்த பொறுமை அவருக்கு இரட்டிப்பான மகிமையாய் மாறினது. உங்கள் பொறுமை உங்களுக்கு இரட்டிப்பான மகிமையாய் மாற்றுவார். பந்தய சாலையில் ஓடுகிறாய், நீதான் ஜெயிப்பாய், தோற்று போக மாட்டீர்கள். உங்களுக்கென்று நீதியின் கிரீடம், மகிமையின் கிரீடம், வாடாத கிரீடம், மகிழ்ச்சியின் கிரீடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். கிரீடங்களை பரலோகத்தில் வைத்திருக்கிறார். பரலோகத்துல பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். நான் ஓடுறேன், எனக்கு ஒரு பலனும் இல்லை. பரிசுத்தமா ஓடி என்ன பிரயோஜனம்? விசுவாசத்துல ஓடி என்ன பிரயோஜனம்? கர்த்தருக்காக ஓடி என்ன பிரயோஜனம்? தேவ அன்போடு ஓடி என்ன பிரயோஜனம்? எல்லா இடத்துலயும் நான் தானே அடிபடுறேன், நான் தானே காயப்படுறேன், எனக்கு தானே ஒண்ணும் நடக்கல, என் லைஃப் தானே கேள்விக்குறியா இருக்கு. இல்லை சகோதரா பெஞ்சமின், என் தேவன் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை பார்ப்பீர்கள். சந்திரசேகர், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கிறார். வாக்கு தத்தங்களை தந்த தேவன் சொன்னதை நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டார். Thank you Lord. Malarkodi, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற அற்புதத்தை பார்ப்பீர்கள். தடைகள் எல்லாம் நீக்கி போடுகிறார். இயேசுவின் கரம் தொடுகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறேன். Thank you Lord. லங்ஸ்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸை கர்த்தர் எரிக்கிறார். இப்பொழுதே கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை புறப்பட்டு வருகிறதை நான் பார்க்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் கொடுக்கிற கிஃப்ட் இன்னைக்கு உங்களை தேடி வரும். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you, God bless you. Amen.